12th Accountancy Chapter 2 தான் பார்க்க போகிறோம். அதோட பேர் என்ன அப்படின்னா accounts of not for profit organisation. பொதுவாக not for profit organisation என்ன? அந்த ஆர்கனைசேஷன் வந்து ப்ராஃபிட் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பண்ண மாட்டாங்க. அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா ஆர்ட்டு, கல்ச்சர், எஜுகேஷன், ஸ்போர்ட்ஸு இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த ப்ரொமோட் பண்ணதுக்காக தான் இந்த மாதிரி not for profit organisations இருக்குது. அதை விட இன்னும் கொஞ்சம் சொல்லணும்னா நம்ம சேரிட்டபிள் இன்ஸ்டிடியூஷன், எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ், எத்தனையோ ஸ்போர்ட்ஸ் கிளப்லாம் இருக்குது பாருங்க. ஸோ அதெல்லாம் கூட இதில் தான் வரும். வழக்கமாக ஃபைனல் accounts னா trading account, profit and loss account, balance sheet prepare பண்ணுவோம்ல, அதே மாதிரி not for profit ஆர்கனைசேஷனுக்கு மூணு அக்கௌண்ட் ப்ரிப்பேர் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா receipts and payment account. ரெண்டாவது வந்துட்டு income and expenditure account. Finally வழக்கம் போல் பேலன்ஸ் ஷீட் வந்து ப்ரிப்பேர் பண்ணுவோம். இதில் ஃபர்ஸ்ட் வந்து ரெசிப்ட் அண்ட் பேமெண்ட் அக்கௌண்ட், அதை பற்றி தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபைவ் சம்ஸில் பார்க்க போகிறோம். இதில் ஹெட்டிங் என்னன்னா அப்படியே நம்ம வந்து receipts அண்ட் பேமெண்ட் அக்கௌண்ட் போட்டு எதனா பிஸ்னஸ் பேர் சொல்லியிருந்தாங்கன்னா அந்த ஆர்கனைசேஷன் பேர் எழுதலாம். டெபிட் சைட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா ரெசிப்ட், அதாவது பெறுதல்கள் என்னெல்லாம் நம்ம பிஸ்னஸ்க்கு வருதோ, அது கேபிட்டல் ரெசிப்டோ ரெவன்யூ ரெசிப்டோ எது வந்தாலும் அதை நம்ம இந்த ரெசிப்ட் சைடில் நோட் பண்ணுவோம். அதே வந்து பேமெண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா என்னென்ன கேபிட்டல் பேமெண்ட்ஸ், ரெவன்யூ பேமெண்ட்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையுமே வந்து நம்ம பேமெண்ட் சைடில் ரெக்கார்ட் பண்ணுவோம். சிம்பிளாக சொல்லணும்னா என்னெல்லாம் வருதோ அதெல்லாம் ரெசிப்ட், என்னெல்லாம் போகுதோ அதெல்லாம் வந்து பேமெண்ட்டு. எப்போவுமே ஸ்டார்டிங்கில் ஓப்பனிங் கேஷ் பேலன்ஸ் கொடுத்துருப்பாங்க, இல்லை பேங்க் பேலன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அது ரெண்டுத்தை வந்து நம்ம டெபிட் சைடில் ரெசிப்டில் ஓப்பன் பண்ணுவோம். அதே மாதிரி ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிரெடிட் சைடில் வரும். எப்போ அப்படின்னா எப்போ வந்து பேமெண்ட்டை விட ரெசிப்ட்ஸ் அதிகமாக இருக்கும் அப்போது பேமெண்ட் சைடில் ஆன்சர் வரும். அதுவே வந்து பேமெண்ட்டை விட ரெசிப்ட் அதிகமாக இல்லாமல் பேமெண்ட் சைடு தான் அதிகமாக இருக்கும்போது நமக்கு ரெசிப்ட் சைடில் ஆன்சர் எழுதுவோம். அது என்னென்னு எழுதுவோம்னா பேங்க் ஓவர் டிராஃப்ட்னு எழுதுவோம். அதே மாதிரி ஸ்டார்டிங்லேயே வந்து பேங்க் ஓவர் டிராஃப்ட் கொடுத்துட்டாங்கனாலும் அந்த பேங்க் ஓவர் டிராஃப்ட்டை நம்ம வந்து கிரெடிட் சைடில் போடுவோம். வங்கி மேல்வரை பற்றுன்னு தமிழில் சொல்லுவோம்.
குறுக்க இந்த கௌசிக் வந்தான்.
அந்த மாதிரி ஒரு சில ஐட்டம் வரும். அதில் ஃபர்ஸ்ட் ஐட்டம் என்ன அப்படின்னா டெப்ரிசியேஷன். இதை வந்து நம்ம கணக்குலேயே எடுக்கக்கூடாது. நெக்ஸ்ட் வந்து wages yet to be paid இல்லை அவுட்ஸ்டாண்டிங் வேஜஸ்னு கொடுத்தாங்கன்னா அதெல்லாம் எடுக்கக்கூடாது. ஏன்னா அதெல்லாம் நான் கேஷ் ஐட்டம்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக கொஸ்டினில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம வந்து எடுக்கவே கூடாதுங்க. சப்போஸ் அதை எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு ஆன்சர் வந்து கரெக்டாக வராது. நெக்ஸ்ட் வந்து இன்கம் அண்ட் எக்ஸ்பெண்டிச்சர் அக்கௌண்ட். இது அதை விட ரொம்ப ஈஸி. ஏன்னா கொஸ்டினே வந்து ரெசிப்ட் payments account தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ ரெசிப்ட்ஸில் என்னெல்லாம் வருதோ அதெல்லாம் அப்படியே தூக்கி இன்கம்ல எழுதுவோம். பேமெண்ட்ல என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் அப்படியே தூக்கி எக்ஸ்பெண்டிச்சர் எழுதுவோம். பட் ஆனால் என்னன்னா கேபிட்டல் ஐட்டம்ஸை ரிமூவ் பண்ணிட்டு வெறும் ரெவன்யூ ஐட்டம்ஸ் மட்டும் போட்டு சர்ப்ளஸா இல்லை வந்து டெபிசிட்டா அப்படின்னு கண்டுபிடிப்போம். ஸோ எக்ஸ்பெண்டிச்சரை விட இன்கம் அதிகமாக இருந்துச்சுன்னா எக்ஸ்பெண்டிச்சர் சைட் சர்ப்ளஸ்னு எழுதுவோம். அதே வந்து இன்கம் சைட் கம்மியாக இருந்து எக்ஸ்பெண்டிச்சர் சைடு அதிகமாக இருந்ததுன்னா இன்கம் சைடில் டெபிசிட்னு எழுதுவோம். இவ்வளோ தான் வந்துட்டு income and expenditure account. Balance sheet last year மாதிரி தான். வழக்கம் போல் வந்துட்டு இன்கம் அண்ட் எக்ஸ்பெண்டிச்சரில் என்ன ஆன்சர் வருதோ அதை வந்து பேலன்ஸ் ஷீட்டு கேரி ஃபார்வர்ட் பண்ணுவோம். அசெட் லைபிலிட்டிஸ் போட்டு ரெண்டு பக்கம் டேலி பண்ணுவோம். இவ்வளோ தான் வந்துட்டு பேலன்ஸ் ஷீட்டோட வேலை. இப்போ நம்ம இல்லஸ்ட்ரேஷன் 1 பார்க்கலாம். என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. From the following particulars of Tamilnadu Education Society prepare receipt and payment account கொடுத்துருக்காங்க. எந்த இயர்னா 31 March 2019. அதுதான் தமிழில் பெறுதல் மற்றும் செலுத்தல் கணக்கு தயார் செய்ய சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே நம்ம ஹெட்டிங் எழுதிடலாம், receipts and payment account.
ஃபர்ஸ்ட் வந்து டெபிட் சைடு, அதாவது பற்று பக்கத்தில் ரிசிப்ட் பெறுதல்கள் என்னெல்லாம் வருதோ அதெல்லாம் இங்கே நோட் பண்ணுவோம். அப்படியே ஆப்போசிட்டு கிரெடிட் சைடில் செலுத்தல்கள் பேமெண்ட்ஸ் என்னெல்லாம் வந்திருக்கோ அதெல்லாம் நம்ம இந்த சைடு நோட் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் ஐட்டம் வந்து ஓப்பனிங் கேஷ் பேலன்ஸ் 18,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. அதாவது வந்துட்டு தொடக்க ரொக்க இருப்பு கொடுத்துருக்காங்க. இது எப்போவுமே வந்து நம்ம ரிசிப்ட் சைடில் தான் எழுதுவோம். ஸோ டு பேலன்ஸ் பாட்டம்னு போட்டு கேஷ் எழுதிக்கிறோம். காலமில் 18,000 ரூபாய் எழுதிட்டோம். ரெண்டாவது ரெண்ட் பெய்டு 6,000 சொல்லியிருக்காங்க. பெய்டு அப்படின்னாலே அது வந்து ஒரு பேமெண்ட் தான். ஸோ இங்கே வந்து காசு வந்து பேமெண்ட்காக போகுது, அதனால் நம்ம அதை இங்கே நோட் பண்ணுறோம். தமிழில் வந்து வாடகை செலுத்தியதுன்னு சொல்லுவோம். அமௌண்ட் காலமில் 6,000 ரூபாய் போட்டுக்கிறோம். அடுத்து என்ன இருக்குது அப்படின்னா ஸ்காலர்ஷிப் கிவன். ஸோ இவங்க வந்து ஒரு எஜுகேஷன் சொசைட்டி, இவங்க மற்றவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க அப்படின்னா அமௌண்ட் வந்து போகுதுன்னு அர்த்தம். ஸோ பேமெண்ட் சைடில் இதை நம்ம நோட் பண்ணுறோம். தமிழில் உதவித்தொகை அளித்ததுன்னு சொல்லுவோம். 15,200 ரூபாவை அமௌண்ட் காலமில் நோட் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட் வந்து என்ட்ரன்ஸ் ஃபீஸ் ரிசீவ்டு. ரிசீவ்னாலே அது வந்து ரெசிப்ட் தான். ஸோ அதை நம்ம ரெசிப்ட் சைடில் போடுறோம். நெக்ஸ்ட் வந்து பில்டிங் பர்ச்சேஸ்டு வந்து 2,10,000 ரூபாய் இருக்குது. பர்ச்சேஸ் பண்ணால் செலவாகும், செலவானால் பேமெண்ட்டு. பேமெண்ட்டில் வந்து நம்ம இதை நோட் பண்ணிக்கிறோம். கட்டடம் வாங்கியது 2,10,000 ரூபாய். நெக்ஸ்ட் வந்துட்டு ஸ்டாஃப் சேலரி, அதாவது சம்பளம் கொடுத்துருக்காங்க. கொடுத்தோம் அப்படின்னா காசு வெளியே போகுது, வெளியே போனால் அது ஒரு payment. Last item subscription received. Received அப்படின்னாலே அது ஒரு ரெசிப்ட், நம்ம ரெசிப்ட் சைடில் நோட் பண்ணிக்கிறோம். சந்தா பெற்றது 2,65,000 ரூபாய். எல்லா ஐட்டமும் இப்போ நம்ம என்டர் பண்ணிட்டோம். ஸோ இப்போ ரெசிப்ட் சைடோட டோட்டல் ஆட் பண்ணலாம். 18,000 plus 18,500 plus 2,65,000 add பண்ணோம்னா 3,00,500 rupees வந்திருக்கு. அப்படியே பேமெண்ட் சைடு ஆட் பண்ணோம் அப்படின்னா 6,000, 15,200, 2,10,000, 55,000 ஆட் பண்ணோம்னா 2,86,200 வந்திருக்கு. ஸோ ஹையஸ்ட் டோட்டலாக இருக்கிற 3,00,500 எடுத்து ரெண்டு சைடு என்டர் பண்ணுறோம். நம்ம கிட்ட வந்து மொத்தமாக எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 3,00,500. பட் நம்ம பண்ண செலவு வந்து பார்த்தீங்கன்னா 2,86,200 தான். ஸோ செலவு பண்ணது போக நம்ம கையில் இருக்கிற மிச்ச காசு 15,300. இதுதான் ஆன்சர். பேலன்ஸ் கேஷ் இன் ஹேண்ட் கை ரொக்கம் எழுதிடுறோம்.
ரிசிப்ட் சைடில் டூ பேமெண்ட் சைடில் பை போடலன்னா மறக்காமல் சம் முடிக்கும் போது போட்டுருங்க.
இதே மாதிரி exercise sum number 1 try பண்ணுங்க. 12th standard அக்கௌண்டன்சியில் சாப்டர் நம்பர் 2ல் இல்லஸ்ட்ரேஷன் நம்பர் 2 தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்ன கேட்டிருக்காங்கன்னா from the following particulars of Trichy education society prepare receipt and payment account கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம திருச்சி எஜுகேஷன் சொசைட்டிக்காக இப்போ பெறுதல் மற்றும் செலுத்தல் கணக்கு ரெடி பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் துணை ஹெட்டிங் எழுதிக்கிறோம், receipts and payment account year 31 December 2018. இந்த பக்கம் டெபிட் சைடு ரெசிப்ட் எழுதிக்கிறோம், அப்படியே கிரெடிட் சைடு பேமெண்ட்ஸ் எழுதிக்கிறோம். ஃபர்ஸ்ட் என்ன இருக்குன்னா ஓப்பனிங் கேஷ் பேலன்ஸ். ஸோ அது வந்து ரெசிப்டில் எழுதுவோம், அதாவது தொடக்க ரொக்க இருப்பு.
ஸோ அமௌண்ட் காலமில் 20,000 எழுதுகிறோம். ரெண்டாவது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் மேட் 80,000 ரூபாய், முதலீடுகள் செய்தது. ஸோ முதலீடுகள் நம்ம செஞ்சால் அது நமக்கு செலவாகும், அதனால் பேமெண்ட் சைடில் நோட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் ஐட்டம் வந்து ஹானரேரியம் பெய்ட் 3,000 சொல்லியிருக்காங்க. மதிப்பூதியம் செலுத்தியது, செலுத்தியதுனாலே அது ஒரு செலுத்தல்கள் தான். ஸோ அதை நம்ம பேமெண்ட் சைடில் நோட் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட் ஐட்டம் டொனேஷன் ரிசீவ்டு 80,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. ரிசீவ்னாலே அது ஒரு ரெசிப்ட், ரெசிப்ட் சைடில் நோட் பண்ணிக்கிறோம். அதாவது நம்ம நன்கொடை வாங்கியிருக்கிறோம். ஸோ நம்ம பெற்றதுனால இது ஒரு பெறுதல்கள். நெக்ஸ்ட் ஐட்டம் என்னென்னா ஆடிட் ஃபீஸ் பெய்ட் 2,000 கொடுத்துருக்காங்க. பெய்டுனாலே அது ஒரு பேமெண்ட்டு. ஆடிட் பண்ணதுக்கு நம்ம வந்து ஃபீஸ் கட்டியிருக்கோம், அதனால் அதை நம்ம பேமெண்ட் சைடில் நோட் பண்ணுறோம். Next item locker rent received, ரிசீவ்னாலே அது ஒரு ரெசிப்ட்டு, நம்ம ரெசிப்ட் சைடில் நோட் பண்ணிக்கிறோம். தமிழில் தான் பாதுகாப்பு பெட்டக வாடகை பெற்றது 12,000 ரூபாய். நெக்ஸ்ட் ஒன் என்னன்னா sale of furniture ₹5,000. நம்ம விற்றுருக்குறோம். ஸோ விற்றா நமக்கு காசு வரும், வந்தால் ரெசிப்ட்டு. அரைகலன் விற்றது 5,000 ரூபாய். நெக்ஸ்ட் ஜென்ரல் எக்ஸ்பென்சஸ், எக்ஸ்பென்ஸ்னாலே நம்ம கைவிட்டு காசு போகுது, போனால் பேமெண்ட்டு. இப்போ இன்டர்நெட் இமெயில் வந்துச்சு, பட் அப்போல்லாம் அஞ்சல் செலவுகள் தான். ஸோ போஸ்டேஜுக்காக வந்து 1,000 ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க. ஸோ போஸ்டேஜ்னாலே அது ஒரு பேமெண்ட்டு தான். இன்னுமே கூட நிறைய விஷயங்கள் போஸ்டேஜில் தான் போயிட்டுருக்கு. ஸோ அதுக்கு பண்ண செலவு தான் நம்ம இங்கே நோட் பண்ணுறோம். லாஸ்ட் ஐட்டம் சந்தா பெற்றது 10,000 ரூபாய். சப்ஸ்கிரிப்ஷன் ரிசிப்ட், ரிசிப்ட்னாலே அது ஒரு ரெசிப்ட் தான். ஸோ ரெசிப்ட் சைடில் நோட் பண்ணிக்கிறோம். ரெசிப்ட் சைடு இருக்கிற எல்லா ஐட்டம்ஸும் ஆட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு 1,27,000 வருது. அப்படியே பேமெண்ட் சைடில் இருக்கிறதெல்லாம் ஆட் பண்ணோம்னா நமக்கு 93,000 வருது. அதாவது நமக்கு வந்திருக்கிறதோட செலவு நம்ம கம்மியாக தான் பண்ணியிருக்கோம். ஸோ ரெசிப்ட் சைடோட டோட்டல் ரெண்டு சைடு எழுதிக்கிறோம். ஸோ இப்போ நமக்கு வந்திருக்கிற 1,27,000லேருந்து 93,000 செலவு பண்ணிட்டோம்னா பேலன்ஸ் 34,000 நம்ம கையில் இருக்குங்க. இதோட இல்லஸ்ட்ரேஷன் 2 முடிஞ்சிடுச்சு.
Pulling out the coupe at the lot. Told him fuck 12, fuck SWAT. Busting all the bells out the box. I just hit a lick with the box.